ஆண்டவர் இயேசு உங்க மேல அன்பும் கரிசனையும் உள்ள ஒரு தேவன். உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அவர் கவனிக்கிறார். நீங்க கண்ணீர் வடிச்சா அவருடைய பார்வையில தப்பாது. உன் கண்ணீரை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றார்ல, அப்ப கண்ணீரை காண்கிற ஒரு தேவன். ஆனா இங்க ஒரு பக்தன் சொல்றாரு, ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்பதாய் சொல்றார். அழுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம்ல, அதுல சில வகை உண்டு. ஒன்று, அமைதியாய் கண்ணீர் வடிப்பது. சத்தம் வராது, கண்ணில் கண்ணீர் வரும், உள்ளத்துல வேதனை இருக்கும், அமைதியாய் எழுவது. சிலர் மற்றவங்களுக்கு தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக படுக்கையை கண்ணீரினால் நனைப்பாங்க, தலையணையை கண்ணீரினால் நனைப்பாங்க. படுக்கையில் அதை யோசிக்கும் போது கண்ணீர் வடிந்து தலையணை கண்ணீரால் நனைக்கப்படும். என் படுக்கை கண்ணீரால் நனையப்பட்டது என்று ஒரு பக்தன் சொல்றார். அப்போ அமைதியாக கண்ணீர் வடிப்பது, யாருக்கு தெரியாமல் அழுவது. இது யாரிடத்துல சொல்ல, யார் புரிந்து கொள்ள போறாங்க? இதை சொன்னா அவங்களுக்கு வேடிக்கையா இருக்கும், பரிகாசமா இருக்கும், ஏன் எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கைனே அப்படி அழுவது. சிலர் சத்தமிட்டு அழுவாங்க. ஒரு மரண வீட்டுக்கு போகும்போது, ஒரு ஆபத்தான சூழ்நிலையை சிலர் சந்திக்கும் போது அந்த இடமே அவங்க யோசிக்க மாட்டாங்க, சத்தமிட்டு அழுவாங்க, ஓர்னி சத்தமிட்டு அழுவாங்க. ஒரு குழந்தைக்கு ஆபத்து, ஆஸ்பத்திரியில் சீரியஸ்ன்னு சொல்லிட்டா ஆஸ்பத்திரி மக்கள்லாம் நிற்கிறாங்களேன்னு கூட பார்க்க மாட்டாங்க, சத்தமிட்டு அழுவாங்க. தாவீது கூட அப்படி அழுது இருக்கிறார், சத்தமிட்டு அழுது இருக்கிறார். ஒரு சமயம் எல்லாத்தையும் அவர் இழந்துட்டார். அவருடைய சத்துருக்கள் வந்து அவருக்கு உண்டான எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அவருடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தையும் கொண்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் இழந்து தனித்து விடப்பட்ட நிலை. தன் கூட இருக்கிறவங்க தனக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு நினைத்து அவங்களும் குற்றப்படுத்துறாங்க. அப்போ தாவீது மிகவும் அழுதார். தனக்கு பலனில்லாமற் போக மட்டும் அழுதார். சத்தமிட்டு இருப்பார், கதறி இருப்பார். அதனால தான் சொல்ற, கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். நீங்க அழுது கொண்டு இருக்கீங்களா? அனி அமைதியா, யாருக்கு தெரியாம, வெளியே தெரியக்கூடாது, என் கணவருக்கு தெரியக்கூடாது, மனைவிக்கு தெரியக்கூடாது, அல்லது என்னுடைய க பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது, தனிமையா கண்ணீர் வடிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? அழுது கொண்டு இருக்கிறீங்களா? உங்க அறையில வாய்விட்டு அழுகிறீங்களா? உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் பார்க்கிறார், அழுகையின் சத்தத்தை அவர் கேட்கிறார்.